அனைவருக்கும் வணக்கம். அதாவது உங்களுடைய நேரத்தை செலவு செய்து இங்கு வந்து அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை, இந்த பயிற்சி வகுப்பை வெற்றி பெற வைத்திருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து தகவல் பெறும் உரிமை சட்டம். தமிழ்நாட்டில் நிறைய சட்டம் இருக்கு, pondicherry யிலே நிறைய சட்டம் இருக்கு, மக்களுக்குன்னு நிறைய சட்டம் இருக்கு, மக்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கான நிறைய சட்டங்கள் இருக்கு. ஆனால் மக்கள் தான் என்னன்னா அதை எடுத்துக்க மாட்டாங்க. நமக்கு அங்கு வைரமும் முத்தும் எல்லாம் கீழே கொட்டி கிடக்கும், நமக்கு கண்ணு தெரியாது, அது வைரமா முத்தா அப்படின்னு கண்ணுக்கு தெரியாது. ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கிற மக்கள் ப்ராப்ளத்தில் இருப்பாங்கல்ல, காலையில் எழுந்திரிச்சோடனே அதே ப்ராப்ளத்தை யோசிப்பான், மத்தியானம் யோசிப்பான், விடிகாலில் யோசிப்பான். இந்த பிரச்சனையில் இருக்கிற அப்படியே போனாலும் யாராவது ஒருத்தர் இப்படி வழி சொன்னாலும் அப்படி ஆப்பர்ச்சுனிட்டி சொன்னாலும் ஆப்பர்ச்சுனிட்டி கண்ணுக்கு தெரியாது. சந்தோஷமா இருக்கும்போது எல்லாமே கண்ணுக்கு தெரியும். துக்கமா இருக்கும்போது, பிரச்சனையோடு இருக்கும்போது, மனக்குழப்பத்தோடு இருக்கும் பொழுது மனக்குழப்பத்தை தீர்க்க வைக்கின்ற மருந்து கண்ணுக்கு வந்தாலும் அது கண்ணுக்கு தெரியாது, அந்த நேரம் மறைஞ்சிரும். அது ஆப்பர்ச்சுனிட்டிகள், வாய்ப்புகள் வந்து மறைஞ்சிரும். அப்போ அக விழிப்புணர்வுன்னு நாங்கள் சொல்லுவோம். ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அலட்டிக்காம அதோட முழு பரிணாமம் டைமென்ஷனை பார்க்க வேண்டும். முழுசா பார்க்கணும். சும்மா ஒரு உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் பேசிட்டு சொல்லக்கூடாது. அது எப்படி சொல்லுவாங்கன்னா, புத்தர் என்ன சொல்றாருன்னா, ஐயா இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை தீர்க்கணும்னும் போது அவர் மிகப்பெரிய அறிவாளி, நீ தீர்க்காதன்றார் அவர் சிஷியங்கிட்ட. ஏண்டான்றார், முடிச்சியோட ஒரு முடிச்சு கயிறு எடுத்து காட்டுறார். அந்த முடிச்சோட நாட் எங்க இருக்குன்னு தெரியாம அந்த கயிறை பிடிச்சி அறுத்துறாத. என்னது, அந்த முடிச்சு எங்க இருக்கோ அதை பிடிச்சி அவுக்கணும். என்னது, ஒரு சிக்கலா ஒரு முடி போட்டாச்சு, ஒரு சிக்கல் ஆயிடுச்சுன்னா அந்த முடிக்குன்னு ஒரு நாட்டு இருக்குல்ல, அதை கரெக்டாக உருவுனீங்கன்னா அது அப்படியே குழந்தை போல வந்துடும். ஆனா எனக்கு நான் அவுக்குறேன்ட்டு ஒருத்தன் போய் இன்னொரு முடிச்ச போட்டுடுறான், அவுக்குறேன்ட்டு அறுத்து விட்டுறான், அவுக்குறேன்ட்டு முயற்சி பண்ணிட்டு அவுக்க முடியாம வந்துடுறான். அப்போ முதல்ல வந்து என்னன்னா அந்த கிளாரிட்டி, தெளிவு, அதோட பிரச்சனையோட தெளிவு நமக்கு வேணும். அப்போ நம்ம நாடை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டில் சுதந்திரத்துக்கு முன்னாடி விட்டு சுதந்திரத்துக்கு அப்புறம் வெள்ளைக்காரன் போயிட்டா நாம் எல்லாம் இங்கே பல்வேறு நாட்டு மக்களாக ஐம்பத்தாறு தேசம் இது, ஐம்பத்தாறு தேசமெல்லாம் ஒன்றா சேர்ந்து பல்வேறு க மொழி, கலாச்சாரம், சமூகம், சாதி, பல்வேறு உட்சாதி, பல்வேறு மொழி, என்ன பல்வேறு விதமாக இருந்தாலும் நாம் எல்லாம் இந்த நாட்டில் ஒன்றாக வாழணும். ஆனால் யாரும் யாருக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது, இடையூறு இல்லாமல் வாழ வேண்டும் அப்படின்றதுல ஒரு சட்டம் போடுறாங்க. இப்போ எப்படி இப்போ ஒரு கல்லூரி நடத்துகிறோம், ஒரு டுட்டோரியல் நடத்துகிறோம். அப்போ டுட்டோரியல் நடத்துகிறவர் ஒரு விதி போடுவார். என்ன விதி போடுவார் தெரியுமா? இந்த டைமுக்கு வரணும் கிளாஸுக்கு, இந்த டைமுக்கு வெளியே போகணும், யாரும் பேசக்கூடாது, கிளாஸை முடித்தா சைக்கிள்லேருந்து வீட்டுக்கு நேராக போயிடணும், வழியில் நிற்கக்கூடாது, இது போன்ற விதிகள் எல்லாம் போடுறார். அது எதுக்காக? அந்த டுட்டோரியலுக்காக போடுறார். டுட்டோரியல் சிறப்பாக இயங்கணும், டுட்டோரியலில் படிக்க வரவனும் சிறப்பாக படிக்கணும், முன்னேற்றத்தை நோக்கி போகணும், அதுக்காக தானே போடுறாரு. இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு சட்டம் போடுறீங்க, நம்ம வீடு இது, குழந்தைகிட்டையும் அப்பாக்கிட்டையும் மனைவிக்கிட்டையும் சொல்கிறீங்க, நம்ம வீடு இது, நாம் இப்படி தான் இருக்கணும், நாம் இப்படி தான் பண்ணணும், நான் இவ்வளோ தான் வருமானம் இருக்குது, இதன்படி தான் நம்ம வேலை செய்யணும், இப்படி தான் ஒரு திட்டம் போடுறீங்க இல்லையா, ஒரு கண்டிஷன் உருவாக்குறீங்க இல்லையா? ஏன்னா அப்போ தான் அந்த குடும்பம் முன்னோக்கி நகரும், இல்லாட்டி அது பின்னோக்கி போயிடும். அதுபோல் இந்த நாட்டுக்கே கண்டிஷன் போட்டணும், அதான் சட்டம். என்னது? இந்த நாட்டில் இருக்கிற எல்லாரும் வாழணும், எல்லாரும் நல்லா வாழணும் அப்படின்னா இப்படி இப்படி இருக்கணும் அப்படின்னு போட்டோம். அப்போ சட்டம் போட்டது யாரு? சட்டம் போட்டது அதிகார வர்க்கம்லாம் இல்லை, நமக்காக தான் பேசி நம்மளோட பிரதிநிதிகளாக போய் நாம கொடுத்த சட்ட அதிகார வர்க்கம். அதிகார வர்க்கம் தனி, பாட்டாளி வர்க்கம் தனி, ரெண்டு பார்வையில் இருக்கு. அப்படி இல்லை, பாட்டாளி வர்க்கங்கள்லாம் தேர்ந்தெடுத்து தான் சட்ட அதிகார அமைப்பை ஒருத்தர்கிட்ட கொடுத்து அப்புறம் அவங்களாம் உட்காந்து தீர்மானிச்சு போடுறாங்க. ஆனால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னன்னா, அதாவது மனித தலைமையை நம்புவாங்க. என்ன தலைவாங்க? மனிதர்களே, இவர் எல்லாம் வல்லவர், இவருக்கு எல்லாம் தெரியும். அது ஒரு மனுஷன் அப்படிதான் விரும்புகிறான். மனுஷன் வந்து தன்னுடைய சுமையெல்லாம் யாராவது எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு, யாராவது ஒருத்தர் எடுத்துக்கிட்டா நம்ம கொஞ்சம் இருக்கலாமே. தமிழ்நாடு முழுக்க அடித்தட்டு சாமானிய மக்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆர்டிஐ சட்டம் போய் சேர்ந்து வருஷா வருஷம் ஒரு பத்து லட்சம் மனு கூடுதலாக போச்சுன்னா நாட்டில் மக்கள் கேள்வி கேட்குறாங்கன்ட்டு நாட்டில் இருக்கிற பிரச்சனையோட அளவுகள் அல்லாட்டி அதோட ஸ்திரத்தன்மை அல்லாத பிரச்சனையோட அடர்த்தி கொஞ்சம் அகலம், மொத்தமாக தீராது.
சரியா? இதுக்கு நல்வினை விஸ்வராஜ் ஐயா வந்து தமிழ்நாடு முழுக்க ஊர் ஊராக போய் வேலை பார்க்குறாருன்னு சுமையை அவரு எடுத்துக்கிட்டாரா? தலைவரே நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், நீங்கள் இருங்க அப்படி சொல்றது. சுமை என்னது அது? அது சுமை. ரைட்டுங்களா? சொல்ல வந்து சரியான நேரம் தூங்க முடியாது, சரியான நேரம் பா இருக்க முடியாது, சரியான நேரம் குடும்பத்தில் நேரம் செலவு பண்ண முடியாது. என்னது? குடும்பத்திற்கான குவாலிட்டி டைம் இருக்குல்ல, அது இருக்காது. குவாலிட்டி டைம் வைக்கும் போது ஒருத்தர் ஆத்மீய பயிற்சி வகுப்பு வச்சுட்டு கூப்பிடுவாங்க. ரைட்டுங்களா? சொல்ல வர்றது சரியா இருக்கா? அப்போது அது சுமை. இப்போ இந்த சுமையை அந்த காலத்தில் தலைவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். மக்களுக்காக நம்ம வாழ்கிறோம் அப்படின்ட்டு. அப்போ நமக்கு நம்மளோட கலாச்சாரத்தில் என்னன்னா, ஊருக்கு தலைவன் ஆகணும்னா அவன் மாங்கா மாறணும். ஊருக்கு தலைவன் ஆகணும்னா என்ன ஆகணும்?
மா துற துறவியாக மாறணும்.
துறவி ஆகணும். ஊருக்கு தலைவன் ஆகணும்னா துறவி ஆகணும். வீடு வீடாக வந்து பிச்சை எடுக்கணும். சாப்பிட்டுட்டு ஊர் வேலையை பார்க்கணும். என்னது? சாப்பிட்டுட்டு ஊருக்கான வேலையை பார்க்கணும். ஊர் சொத்தை மொட்டையை போட்டுட்டு அவன் தான் உட்காந்து பராமரிக்கணும். அவனுக்கு புள்ள குட்டி இருக்கக்கூடாது. ஊர் சொத்தை, ஜாதி சொத்தை, சமுதாய சொத்தை, இப்படி பொறுப்பை சுமக்கிறவன் எல்லாம் தியாகம் பண்ணணும். என்ன பண்ணணும்? பொறுப்பை சுமக்கிறவெல்லாம் தியாகம் பண்ணணும். இப்படி ஒரு சிஸ்டம், அது கடமை அப்படின்னு சொன்னாங்க. என்னது? கடமை அப்படின்னு சொன்னாங்க. ஆ கடமை அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்போ அது வந்து ஒரு தர்மமாக போதிக்கப்பட்டது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்தணர் கடமை அப்படின்ற மாதிரி ஒரு தலைப்பில் அது போதிக்கப்பட்டது, துறவி அப்படின்ட்டு. இன்னைக்கு நீங்கள் இலங்கைக்கு போனீங்கன்னா அங்கே சங்கம், புத்த சங்கம் முதல்ல கூடும். அவங்க தான் நாட்டு பிரச்சனையெல்லாம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. ரைட்டுங்களா சார்? இது சங்கம். இது போல தான் நம்ம நாட்டிலே அப்பப்போ அதை ராஜாவுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பான், தீர்மானிப்பான். ஆனால் வெள்ளைக்காரன் போனதுக்கு பிறகு நமக்கு நாமளே தீர்மானிச்சுக்கணும். என்னது? நமக்கு நாமளே செஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த துறவி தன்மையோடையே நம்ம தலைவர்கள் இருந்தாங்க. நீங்கள் காமராஜரை பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்படி இருக்கும் அந்த ஒரு எண்ணம், நம்ம எல்லா சமயம் நாமளே தூக்கிட்டு அலைவோம் அப்படின்னு அந்த எண்ணம் அவருக்கு இருக்கும். நீங்கள் தந்தை பெரியார் ஒரு வேற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் துறவி தான். ஒரு வேற ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா அது தூக்கிட்டே போவார். இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சரி பண்ணணும், இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு அவர் தூக்கிட்டே போவார். அப்போது அப்படி இருந்த தலைவர்கள் டாக்டர் பி ஆர் ராம் அம்பேத்கர் இருக்கார் இல்லையா, அவர் இதுவாகவே இருந்தார், யோசிச்சுக்கிட்டே இருந்தார். ஓபிசி அண்ட் பிசி செக்டாரில், ஓபிசி அண்ட் செக்டாரில் வந்து உங்களுக்கு எஸ்சி அண்ட் எஸ்டி செக்டாரு இவங்களை பற்றி, சாமானிய மக்களை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தார். மண்டோ மார்லின்னு ரெண்டு வெள்ளைக்காரன் இந்தியா முழுக்க வந்து அடித்தட்டு மற்றும் நடுத்தர மக்களோட நிலைகளை ஆவணப்படுத்திட்டு போயிருந்தான். அவன் ஆவணப்படுத்தினான். காங்கிரஸ்காரன் அப்போ எதிர்த்தான், அவன் வரக்கூடாதுன்ட்டு. அவன் ஏன்னா நாட்டில் உள்ள அவமானத்தை எல்லாம் அவன் வெளியே கொண்டு போய் ரெக்கார்ட் பண்ணுறான் அப்படின்ட்டு. அதனால ஆயிரம் உண்டுங்க ஜாதி, இனி அந்நியர் வந்து புகுதல் என்ன நீதி அப்படின்னு அப்போ சொல்லிட்டு இருந்த காலம் இல்லையா. இங்கே பிரச்சனை இருக்கிறத ரெக்கார்ட் பண்ணணும்னு தான் மண்டோ மார்லி வந்து ரெக்கார்ட் பண்ணுறான். அப்போது அந்த பட்டியலில் இருக்கிற எல்லா சமுதாயத்தையும் அம்பேத்கர் நேரடியாக இந்தியா முழுக்க பயணம் செய்து பார்த்துருக்காரு. அது சாதாரண வேலை கிடையாது. அன்னைக்கு இருக்கிற விஷயங்கள்ல ஆர்கனைஸ் பண்ணி பார்த்துருக்காரு. அப்போ இந்த போல தலைவர்கள் எல்லாம் உட்கார்ந்து தான் எல்லாருக்கும் ரெப்ரசன்டேட்டிவ். என்னது, இந்த நாட்டில் எல்லாருக்கும் சபையில் போய் பார்லிமெண்ட்ல ஐநூற்றி அறுபது பேர் ஐநூற்றி எழுபது பேர் உட்காடுறீங்க அப்படின்னா எல்லாரும்.